செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சென்னை ஐ ஐ டியில் உருவாக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான நவீன சக்கர நாற்காலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது குறித்து அதன் இயக்குநர் திரு காமக்கோட்டி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் சென்னை ஐ ஐ டியில் மாற்றுத்திறனாளிகளுக்காக உருவாக்கப்பட்ட நவீன இலகு ரக சக்கர நாற்காலியினை அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசினார் சென்னை ஐ ஐ டி இயக்குநர் திரு காமக்கோட்டி. அவர் பேசுகையில்,
இன்னைக்கு இந்தியாவிலேயே மிக லைட் வெயிட் வீல் சேர் இன்னைக்கு பண்ணியிருக்கோம். நம்ம நாடு ஒரு உன்னத பாரதம் ஆகணும்னா இந்த இன்க்ளூசிவிட்டிங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் நம்ம கொடுக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். நடக்க முடியாதவர்களுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல இயல்பான வாழ்க்கை வாழறதுக்கு ஒரு ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்கிற ஒரே நோக்கத்தோட லைட் வெயிட் வீல் சேரை பண்ணியிருக்காங்க. இது ஐஐடியில் தான் இதோட ரிசர்ச் நடந்தது. இந்த ரிசர்ச் இப்போ ஒரு ப்ராடக்டா மாறி இருக்கு. இன்னைக்கு பல யூசர்ஸ் இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. வெயிட்டை குறைக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு வெளியில மூவ் ஆகிறதே, ஒரு ட்ரெயின்ல ஏறுறதுக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் வாஷ்ரூம் நுழையறதுக்கு அந்த கதவுக்குள்ள ஃபிட் ஆகிற மாதிரி, ப்ளஸ் ஒரு ஸ்லோப்ல ஏறுறதுக்கு, இது மாதிரி பல இடத்துல அவங்களுக்கு வந்து இந்த வெயிட்டுங்கிறது ஒரு பெரிய ஃபேக்டரா இருக்கு. ஒரு யூசர் இப்போ சொன்னாரு, வீல் சேர்ல நம்ம உட்காந்தா ஏதோ பேஷண்ட் மாதிரி ஃபீல் பண்றோம், அது போயிடுத்து இப்ப அப்படிங்கிறாங்க. அதனால அது ஒரு எலிகண்டா, அது பார்க்கறதுக்கு ஒரு வீல் சேர் மாதிரி ஒரு சிக் அப்பியரன்ஸ் இல்லாம ஒரு எலிகண்ட் அப்பியரன்ஸ், இது மாதிரி பல விதங்கள்ல இவங்க வேலை செஞ்சிருக்காங்க. இது நிச்சயமாக பல லட்சக்கணக்கான நடக்க முடியாத ஸ்பைன் இன்ஜுரி ஆகி ஆக்சிடென்ட் பேஷண்ட்ஸ், ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் காம்பேட்லயோ அவங்களுக்கு வேற ஏதோ ஒரு இன்ஜுரி ஆகி இது மாதிரி இருக்கிற நம்மளோட சோல்ஜர்ஸ் அவங்களுக்கெல்லாம் இது மிகவும் உபயோகமா இருக்குங்கிறது எங்களோட நம்பிக்கை. இந்த ப்ராடக்டை இன்னைக்கு நாங்க ரிலீஸ் பண்ணதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப பெருமையாவும் இருக்கு. இதுல நிறைய இது வந்து ஒரு ப்ராடக்டை நீங்க பாக்குறீங்க, இதுக்கு பின்னாடி நிறைய மேத்தமேட்டிக்ஸ் இருக்கு. நாலு பேட்டன்ட் இதுல போட்டிருக்காங்க, நாலும் அப்ரூவ் ஆயிருக்கு. அதே மாதிரி இதுல நிறைய பேர் எம்எஸ் பிஹெச்டி அந்த மாதிரி ஆய்வு பண்ணியிருக்காங்க, அதுல வந்து பேப்பர்ஸ் எழுதியிருக்காங்க. ஸோ இது ஒரு இன்ஜினியரிங் ப்ராடக்ட். பல டிபார்ட்மெண்ட்ஸ் இதுல சேர்ந்து வேலை செஞ்சிருக்கு. அவங்களோட மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், மெட்டலர்ஜி, அதே மாதிரி இன்ஜினியரிங் டிசைன், இது மாதிரி பல டிபார்ட்மெண்ட்ஸ் இதுல இன்வால்வ் ஆகி இந்த ப்ராடக்டை நாங்க உருவாக்கியிருக்கோம். பல யூசர்ஸுக்கு இது அடையணும். குறிப்பா இதோட காஸ்ட் வந்து ரொம்ப குறைச்சல். மிச்ச வீல் சேர்ஸை கம்பேர் பண்ணுறது, இது மாதிரி light weight wheel chair import பண்ணுறதே அந்த காஸ்ட்டை கம்பேர் பண்ணுறது, அவைலபிள் வீல் சேரோட ஹாஃப் ஆஃப் that wait இருக்கு. கமர்ஷியலாக அவைலபிள் இந்தியன் மேடு வீல் சேர்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செவன்டீன் கேஜிஸ் இருக்கும். This is eight point five K Gs. இதை இம்போர்ட் பண்ணுறதா இருந்தால் இதே வீல் சேர் வந்து two lakh forty thousand rupees ஆகுது. இந்த வீல் சேரை எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு fully Indian made, made at I I T Madras. வெயிட்டை குறைச்சதுனால இதோட டியூரபிலிட்டியோ இதோட ஸ்ட்ரென்த்தோ ஹெல்த் ஹசார்ட் வருமோ, இதுக்காக தான் நாங்கள் வந்து இப்போ ஐசிஎம்ஆர் இன்னைக்கு வந்திருக்காங்க, ஆர்மி எல்லா இடத்துலையும் ட்ரையல்ஸ் பண்ணியிருக்கோம். இத்தனை மேத்தமேட்டிக்ஸ் நாலு பேட்டன்ட் மாடலிங் செஞ்சிருக்கோம். மெட்டலர்ஜி டிபார்ட்மெண்ட் இன்வால்வ் பண்ணியிருக்கோம். இதோட சேஃப்டிங்கிற வேலிடேட் பண்ணுறதுக்காக தான் இவ்வளவு எஃபர்ட்டும் நம்ம எடுத்திருக்கோம். Thrive mobility dot com, T H R Y V mobility dot com chair available. இதோட cost with minimum profit seventy five thousand rupees. இது எல்லாரும் வாங்கிக்கலாம், நிறைய பேர் வாங்குவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். ஸோ குறிப்பாக சோல்ஜர்ஸுக்கு நிறையா தேவைப்படும். இது மாதிரி இப்போ பேராலிம்பிக்ஸும் இப்போ நிறையா ஆரம்பிச்சிருக்காங்க, நிறைய பேர் விளையாடுறாங்க. அதை விளையாடுறதுக்கு for example one of the table tennis player அவங்களும் ஒரு இன்புட் இதில் கொடுத்துருக்காங்க, ரொம்ப வெயிட்டாக இருக்குது அதை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்புட்டும் இப்போ எடுத்து இந்தியன் கண்டிஷன்ஸுக்கு இது இன்னும் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணியிருக்கோம். நீங்கள் R two D two centre ஒன்று இருக்குது எங்கள் ரிசர்ச் பார்க்கில். அதில் பார்த்தீங்கன்னா அதில் எப்படி ஒரு ஸ்பீட் பிரேக்கர், அதே மாதிரி short road, long road, gradation, இது மாதிரி பல இடத்துல அதில் டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ வீல் சேர் டெஸ்டிங்க்கும் இந்தியன் கண்டிஷனுக்கு எப்படி ஏற்ற மாதிரி சில டெஸ்ட் பெட்டும் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அந்த அந்த டெஸ்ட்லாமும் இந்த வீல் சேர் கிளியர் பண்ணியிருக்கோம். I S O standard seven one seven six meet பண்ணிருக்கோம். Aluminium and carbon fibre composite fit with motor வந்து பிளான் இருக்கு. அதாவது எல்லா வீல் சேரும் finally goes with fit with motor. அதாவது இந்த வீல் சேர் பின்னாடி ஒரு பவர் வீல் சேர் பண்ணறதுக்கு ப்ராடக்ட் வச்சு எலக்ட்ரானிக்ஸ் போடுறதுல என்னன்னா பேட்டரி போட வேண்டியிருக்கு, வெயிட் ஏறி அது இன்னொரு பார்ட்டை நம்ம யோசிக்கணும். கோர் சப்ஜெக்ட் இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதுல mechanical engineering, metallurgy engineering, manufacturing, E D, production engineering, அப்புறம் ஓரளவு ஃபைனான்ஸ், காஸ்டிங், அட்லீஸ்ட் அஞ்சு இன்ஜினியரிங் ஃபீல்டு இதுல இருக்கு. அதனால மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சவா அவங்களோட கான்ட்ரிபியூஷன் என்னன்னா இன்னைக்கு லட்சக்கணக்கான பேருக்கு அவங்க ஒரு லைட் வெயிட் வீல் சேர் கொடுத்தா இயல்பான வாழ்க்கைக்கு எவ்வளவு க்ளோஸா கொண்டு போக முடியுமோ அது மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ போக போக இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நமக்கு தேவை. அதனால எல்லாரும் கோர் இன்ஜினியரிங்கும் படிக்கணுங்கிறது என்னோட ஒரு ஆழ்ந்த கருத்து. நிச்சயமா டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும். இன்னும் இப்பவே சிவில் இன்ஜினியரிங்க்கு ஆள் இல்லை, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ப்ரொடக்ஷனுக்கு ஆள் கிடையாது. ஃபேக்டரிஸ்லாம் இன்னும் வந்து எல்லாரும் பல கண்ட்ரீஸ்லேருந்து இப்போ பேசுறாங்க நமக்கு, எங்களுக்கு இந்தந்த பர்டிகுலர் இன்ஜினியரிங்ல ஆள் வேணும், இது மாதிரி எங்களுக்கு ட்ரெயின்டு மேன் பவர், உங்களோட நாங்க கொலாபரேஷன் வச்சுக்கலாமா, ட்ரெயின்டு மேன் பவர் அதான் மெயின். ரிசர்ச்லாம் அடுத்த சைடுக்கு போயிடுது. இப்போ ஏஐ எம்எல் கம்ப்யூட்டர் சயின்ஸ், நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ப்ரொஃபஸர்னால சொல்றேன், நாங்க வந்து இப்போ என்பிடெல்லே ஸ்வயம்லேயே நிறைய கோர்சஸ் போட்டோம். அவங்க வெளியிலேயே படிக்க வேண்டாம். இப்போ ஆன்லைன் டேட்டா சயின்ஸ்ல இந்த வருஷம் ஒரு ஐயாயிரம் பேர் சேர போறாங்க. அந்த ஆஸ்பெக்ட்ஸ் நிறையவே இருக்கு. இதையும் தாண்டி கோர் இன்ஜினியரிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கோர் இன்ஜினியரிங் படிக்கலாம். அதுலயும் வேலை வாய்ப்பு இருக்கு, அதுலயும் நாட்டுக்கு சேவை செய்ய முடியும், அதுலயும் நல்ல சோசியல் பிக் இம்பாக்ட் நம்ம பண்ண முடியும். ஓவராலா அக்ராஸ் the world எப்படி உங்களுக்கு எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் உங்களுக்கு வந்து ஆள் பற்றாக்குறை இருக்கோ அது மாதிரி டீச்சர் பற்றாக்குறை எல்லா இடத்துலயும் இருக்கு. அதனால இப்ப வந்து அதுக்கு சப்ஸ்டிடியூட்டா தான் நாங்க என்ன பண்றோம், இப்ப இந்த ஸ்வயம், ஸ்வயம் பிளஸ் மாதிரி போர்ட்டல் வச்சு இருபது பர்சன்ட் ஸ்கில் ஓரியன்ட் கோர்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பல ஏஐசிடி, யூஜிசிலாம் அது கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் அதை ஃபாலோ பண்றாங்க. கிட்டத்தட்ட நீங்க ஸ்வயம் போர்ட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு one point four million people அந்த கோர்சஸ் எடுக்கிறாங்க. அதுல they are crediting it, அந்த கிரெடிட்டை டிரான்ஸ்ஃபரும் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது மாதிரி தான் இப்போ வந்து இந்த டீச்சர் பற்றாக்குறைங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்கு, உலக அளவுல இருக்கு. ஸோ அதை ஹேண்டில் பண்ணுறது இது மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டட் வே மாதிரி ஒரு இடத்துல சொல்லி கொடுத்து பல இடம் அதை பார்க்கறது, இது மாதிரி ஸ்வயம் ஸ்வயம் பிளஸ் மாதிரி போர்ட்டல்ல தான். டீச்சிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அந்த டீச்சிங் வரணும், அதுவும் அந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வரணும். கோர் இன்ஜினியரிங் படிச்சு கம்பெனிஸ்லையும் ஜாயின் பண்ணணும், கோர் இன்ஜினியரிங் படிச்சு அப்புறம் மேலே பிஹெச்டி பண்ணி இது மாதிரி வாத்தியாராகவும் வரணும். இல்லைன்னா இந்த பற்றாக்குறை ரொம்ப பெருசா போகும்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் குறித்த மூன்று மாத கால கணக்கெடுப்பு நடத்தும் பணியினை அம்மாவட்ட ஆட்சியர் திரு தினேஷ்குமார் தொடங்கி வைத்தார். இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளின் இல்லம் தேடி சென்று கணக்கெடுப்பு நடத்தும் மூன்று மாத கால பணியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் தொடங்கி வைத்துள்ளார். ஒரு வட்டாரத்திற்கு பத்து தன்னார்வலர்கள் நியமிக்கப்பட்டு மாவட்டத்தில் உள்ள முன்னூத்தி முப்பத்தி மூன்று ஊராட்சிகளிலும் மூன்று மாத காலத்திற்குள்ளாக வீடுகளுக்கு சென்று மாற்றுத்திறனாளிகளின் விவரங்களை சேகரிப்பது, அவர்களுக்கு மத்திய மாநில அரசுகள் வழங்குகின்ற திட்டங்கள் குறித்து விளக்குவது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை மேற்கொள்ள உள்ளனர். இந்த கணக்கெடுப்பு மூலமாக மத்திய மாநில அரசுகள் வழங்குகின்ற திட்டங்களில் அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் இணைந்து கொண்டு பயன்பெறுவதற்கு வாய்ப்பாக அமைந்துள்ளது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மத்திய அரசின் திட்டப்பலன்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் அனைவரையும் சென்றடையும் வகையில் பொதுச்சேவை மையங்கள் செயல்பட்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். விவசாயத்தில் பின்தங்கியுள்ள நூறு மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து மேம்படுத்தும் நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அமைச்சரவை தன் தானிய கிருஷி யோஜனா திட்டத்திற்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது ஒரு குறிப்பிடத்தக்க முன்முயற்சி என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். நாட்டின் ஏற்றுமதி கடந்த ஏப்ரல் முதல் ஜூன் மாதம் வரையிலான காலகட்டத்தில் இருநூற்று பத்து புள்ளி மூன்று ஒன்று பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளதாக தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அரசின் திட்டப்பலன்கள் அனைவரையும் சென்றடைவதை விரைவுபடுத்தும் நோக்கில் நாடு முழுவதும் தொடங்கப்பட்ட இயக்கத்தின் கீழ் முதல் இரண்டு வாரங்களில் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ஜன்தன் வங்கிக் கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் பாகிஸ்தானிடம் ரஃபேல் விமானங்களை இழந்ததாக கூறப்படுவது போன்ற காணொலி பதிவு போலியானது என்றும் அவர் எந்த சூழ்நிலையிலும் அதுபோன்று கூறவில்லை என்றும் மத்திய அரசு கூறியுள்ளது. செய்திகளை பகிரும் முன் அதன் உண்மைத் தன்மையை சரிபார்க்க வேண்டும் என்றும் மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.